பரமசிவஞானத்தை உங்களுக்குள் மலரச் செய்ய முடியும். உங்களுக்கு ஆத்ம பிரமாணத்தை அளிக்க முடியும், ஆத்மானுபூதியை அளிக்க முடியும். அதனால இந்த மூன்றுல ஒன்று குறைந்தாலும் காக்கா பிரியாணி சாப்பிட்டா உன்னி கிருஷ்ணன் குரலா வரும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த மூன்றில் ஒன்று குறைந்தாலும் நீங்க காக்கா பிரியாணி சாப்பிட்டு இருக்கீங்க. சாஸ்திர பிரமாணமும் ஆப்த பிரமாணமும் ஆத்ம பிரமாணமும் உடையவரிடம் மட்டும்தான் பரம ஞானத்தையும் பரமானுபூதியையும் பெற முடியும், பெற வேண்டும். ஆன்ம அனுபூதி மட்டும் இருக்கிற மரபு சாஸ்திர ஞானம் இல்லாத குருமார்கள்ட்ட போனீங்கன்னா ஒன்று ரெண்டு அந்த கிளிம்சஸ் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய பிரசன்ஸோட இன்டென்சிட்டினால ஓரிரு அனுபவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்கள் காட்டுகிற வழி, அவர்கள் உங்களை நடத்துகின்ற பாதை சரியானதாக இருக்க பெரும்பகுதி வாய்ப்பில்லை, சரியானதாக இருக்காது. காரணம் என்னன்னா, அவர்களுடைய ஆத்ம அனுபவம் அவர்களுக்குத்தான். அதை உங்களுக்கு அளிக்க வேண்டுமென்றால் மரபு சாஸ்திர பிரமாணம், அவிச்சின்ன குரு பரம்பரையான குரு பரம்பரையிலே இருந்து கிடைக்கக்கூடிய ஆப்த பிரமாணங்கள், இவைகளோடு இந்த மரபு சாஸ்திர ஞானமாகிய சாஸ்திர பிரமாணமும் அவிச்சின்ன குரு பரம்பரையிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆப்த பிரமாணமும், இந்த ரெண்டு ஆசிடுக்குள்ளையும் தன்னுடைய ஆத்ம பிரமாணத்தை ஆசிட் வாஷ் பண்ணாதான் உங்கள் எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை அளிக்கக்கூடிய முறையும் சக்தியும் தகுதியும் சக்தி பாதமும் சக்தினி பாதமும் செய்து வைக்கும் சக்தியும் ஞானமும் மலரும். அவரால் மட்டும்தான் உங்களுக்கு பரமானுபூதியை, பரமானுபவத்தை, பரமானந்தத்தை அளிக்க இயலும். அதனால இந்த மொத்த தொடர் தியான சத்சங்க ஞான ரசவாத நிகழ்வையும் என்னுடைய